எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே. நான் நம்பும் கேடகம், விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தானையா. தூயவர் தூயவர், துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீர்தானையா. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால் குனிந்து தூக்கினீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வேதனைகள், துன்பங்கள், பிரச்சனைகள், பாடுகள் அநேகமாக இருக்கிறதே என்று புலம்புகிறாயோ? சோர்ந்து போனீங்களோ? உங்கள் வேதனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நீங்கள் அமிழ்ந்து போக மாட்டீங்க. உங்கள் பாடுகளை பார்க்கிலும் இயேசு பெரியவர். விசுவாசத்தில் உறுதியாக இருங்கள். விசுவாசம் நீங்கள் அறிக்கையிடுங்க. இயேசு என்னோடு கூட இருக்கிறார். இயேசு என் பாவத்தை மன்னித்தார், அக்கிரமத்தை மன்னித்தார், சமுத்திரத்தில் ஆழத்தில் போட்டுட்டாரு. அதனால் இந்த பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், துன்பங்கள், தீமைகள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவர் பெரியவர், பெரியவங்களோடு கூட இருக்கிறபடினால் அல்லேலூயா, அந்த பிரச்சனை ஒன்றும் பண்ண முடியாது. விசுவாசத்தை ஆமென் அறிக்கையிடுறது நம்ம என்ன செய்யணும்? அல்லேலூயா. விசுவாசம் அறிக்கடமா பாருங்க. அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. விசுவாசத்தில் ஆமென் உறுதியாக இருங்க. அல்லேலூயா. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அல்லேலூயா. உண்மையாகவே நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம்தான். கர்த்தர் அப்படி விட மாட்டார் பாருங்க. அவைகள் எல்லாவற்றிலும், ஒன்றில் மட்டும் ரெண்டில் மட்டும் எல்லாவற்றிலும் நின்று நின்று என்ன செய்வாராம்? விடுவிப்பாராம். இந்த காலை வேளை நின்று அவர் உங்களை விடுவிக்க போகிறார். எனக்கு மட்டும்தான் அந்த துன்பம், எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் அந்த கண்ணீர் என்று புலம்புகிற தேவ பிள்ளையே, அல்லேலூயா, கர்த்தர் உன்னை விடுவிப்பார். கர்த்தர் உன்னை விடுவிப்பார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. இந்த காலை வேளை எழும்பி நீங்கள் செபிங்க, துதிங்க. ஜெபமே ஜெயம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். வசனம் சொல்லுது பாருங்க. கேளுங்க, எழும்புங்க, ஜெபிங்க. அதிகாலை வேளை எழும், அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா.
ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீரம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. அல்லேலூயா, அல்லேலூயா. காலைதோறும் பாருங்கள், அவருடைய கிருபை புதியது. புது கிருபை உங்களுக்கு வேணுமா? புது ஆசீர்வாதம் வேணுமா? புது வழி திறக்கணுமா? அல்லேலூயா. அதிகாலையில் தேடணும் பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபுல பார்க்கும் பொழுது அவன் உத்தமன். அல்லேலூயா. 1ஆம் வசனத்தில் இருக்குது, யோபு 1:1 அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாக இருந்தான். அவருக்கு அவ்வளோ பாடு பாருங்க. அல்லேலூயா. ஒரே நாளே இழந்துட்டார். அடுத்தடுத்து வருது பாருங்க பிரச்சனை. அதை வாசிக்கும் பொழுது யோபு 1ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனத்திலிருந்து சபையர் அவைகள் மேல் விழுந்து, 17ஆம் வசனத்திலிருந்து ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எருதுகள் உழுகிற போது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபையர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. கழுதைகளாக என்ன செஞ்சு மேய்ந்து கொண்டு இருக்கிறது. சபையர் வந்து என்ன செஞ்சிட்டாங்க? விழுந்து அதை சாய்ச்சி கொண்டு போயிட்டாங்களாம். வேலையாட்களாக என்ன செஞ்சிட்டாங்க? பட்டயத்தால் வெட்டி போட்டுட்டாங்க. ஒருத்த மாத்திரம் தப்பி என்ன செஞ்சுருக்கிறான்? வந்திருக்கிறான். இப்படி அவன் பேசி கொண்டு இருக்கையில் பிறகு அந்த பிரச்சனை முடியலை. அதை பேசிக்கிட்டு யோபு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்தால இப்படி பேசி கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி உமக்கு அறிவிக்கூடி வந்தேன். இப்படி பேசி கொண்டு இருக்கையில் பாருங்க, அக்கினி என்ன செஞ்சான்? வானத்திலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டுட்டான். ஒருவன் மாத்திரம் தப்பி ஓடிந்து என்ன செஞ்சிருக்கான்? சொல்லியிருக்கான். இப்படி பேசி கொண்டு இருக்கையில் அல்லேலூயா, வேறொருவன் வந்து கழுதையர் 3 பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்கள் மேல் விழுந்து அவைகளை ஓட்டி கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டயக்காரிகளால் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அதில் வசனம் பார்க்கும்போது அவன் இப்படி பேசி கொண்டு இருக்கையில், இப்படி பேசி கொண்டு இருக்கையில் அடுத்து அடுத்து பிரச்சனை பாருங்களேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். அல்லேலூயா. 3 பவுஞ்சா என்ன செஞ்சாங்களாம்?
வந்து ஒட்டகங்கள் மேலே என்ன செஞ்சிட்டாங்க, ஓட்டி கொண்டு போயிட்டாங்களாம். அவங்க ஓட்டி கொண்டு போனது மேலே வேலையாட்களை என்ன செஞ்சு வெட்டி போட்டுட்டாங்களாம். அடுத்து இப்படி பேசி கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் 3 சகோதரர் வீட்டில் புசித்து திராட்சரசம் குடிக்கும்போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் 4 மூலையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்று சொல்கிறான் பாருங்க. எப்படி இருக்கும்? இப்படி பேசி கொண்டு இருக்கையில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், இப்படி பேசி கொண்டிருக்கையில் இன்னொருத்தன் சொல்கிறான், இப்படி பேசி கொண்டு இருக்கையில் இன்னொருத்தன் வரான், இப்படி பேசி கொண்டு இருக்கையில் இன்னொருத்தன் வந்து சொல்கிறான். எப்படி இருக்கும்? நீங்களும் ஒருவேளை இப்படி பேசி கொண்டிருக்கையில் இப்படி நடந்துட்டு இந்த பிரச்சனை எப்படி மேற்கொள்ள சொல்லுகிற நேரத்தில் அடுத்த பிரச்சனையா, இதை மேற்கொண்டு வெளிவரதுக்கு முந்தி இன்னொரு பிரச்சனையா, பாடுகளா, துன்பங்களா, துயரங்களா? யோபு கர்த்தர் விடுவித்தார் பாருங்க. அதில் அப்படியே அது விட்டு விடலை பாருங்க. முன்னிலைமை காட்டிலையும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். உண்மையில நீதிமானுக்கு வர்றது உண்மையில அநேகம்தான். ஆனால் அவர் விடுவிப்பார். கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. இது வேணும் இதுக்கு மேலே வேணும் சிரிப்பாங்க. ஆனால் கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் விடுவிப்பார். அநேகமாக தான் இருக்கும். ஆனால் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதமும் அநேகமாக இருக்கும். ஹல்லேலூயா. வாழ்க்கையில் பாருங்கள், பிள்ளைகள் எப்படி திருமணம் நடக்கும் பார்ப்போம். ஊழியம் ஊழியம்னு போனால், ஜெபம் ஜெபம்னு போனால் தரித்திரம் பிடிச்சவான்னு சொல்லி பேர் வச்சாங்க. அநேகமாக இருந்துச்சு துன்பம், அநேகமாக இருந்துச்சு. வெளி சொல்ல முடியாத கஷ்டங்கள், வேதனைகள், அவமானம், நிந்தைகளை அனுபவித்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? நீதிமானுக்கு வருது அநேகம்தான். ஆனால் கர்த்தர் என்னை விடுவித்தார். அதில் அப்படியே கர்த்தர் விடலையே. உன்கிட்ட பணம் இல்லை, அழகு இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு சொல்லி கர்த்தர் விடலையே. கர்த்தர் விடுவித்தார். என் பிள்ளைகளை நினைத்தருளினார். அந்த துன்பத்தின் மத்தியிலும் கூட கர்த்தர் நினைத்து எங்களை விடுவித்து அதில் இல்லை கால காலத்தில் செய்ய வேண்டிய எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களை விடுவித்தார், விடுவித்தார், இன்னும் விடுவிப்பார். நான் விசுவாசத்தை அறிக்கை எடுக்கிறேன். இன்னும் எங்களை விடுவிப்பார், இன்னும் ஆசீர்வதிப்பார். அல்ல இன்னும் அநேகருக்காக ஆமென் ஜெபிக்க வைப்பார். இன்னும் அநேகருக்காக ஆண்டவர்படி சொல்ல வைப்பார். நான் விசுவாசம் அறிக்கை எடுக்கிறேன். அல்லேலூயா. விசுவாசத்தில் உறுதியாக இருக்க தேவ பிள்ளைகளை அவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. யோபு பாருங்க, அப்படியே நீ பிள்ளை வாசித்து வரும் பொழுது ஆமென் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தாரா.
இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பாடு துன்பங்களை அனுபவிக்கலாம். வியாதிக்கு மேலே வியாதி. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, புதுசாக நாங்கள் வீடு கட்டணும், வீடு கட்டணும்னு சொல்லி எல்லா பிளான் போட்டு வீடு கட்ட ஆரம்பித்தோம். ஆனால் திடீர்னு ஒரு நெஞ்சுவலி வந்துட்டு, வந்த பிறகு வீடு கட்ட முடியலை. ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் போனோம். அவங்க பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி இருந்தால் அடுத்து அடுத்து பாருங்கள் வியாதி. கிட்னி போய்ட்டுன்னு சொல்கிறாங்க, காட்டில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, சுகரே இல்லையா, சுகர் அதிகமாகிட்டுன்னு சொன்னாங்களாம், ப்ரெஷரே இல்லை, ப்ரெஷர் அதிகமாகிட்டான். ஒரு வியாதின்னு சொல்லி போனால் அடுத்து அடுத்து எங்களுக்கு வியாதி வந்து ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வரவே முடியலை. அவ்வளோ நாங்கள் துன்பம் அனுபவிக்கிறோன்னு சொல்லி சொல்லி செபிச்சாங்க. பொழுது நான் செபிக்கும் பொழுது அவன் சொன்ன மந்திரவாத ஆவி வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொந்த பந்தங்கள் என்ன செய்கிறாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த பாடு அந்த வியாதி சுகமாகும்னு சொல்லி சொன்னார் பாருங்க. அல்ல இல்லை, கர்த்தர் அப்படியே இந்த வியாதி சுகமாக்கினார். அல்ல இல்லை, இன்னைக்கு பாருங்கள், மந்திரவாதத்தினால் வருத வியாதி அநேகம், பொல்லாத மக்கள் நிமித்தம் வருகிற பாடுகள் அநேகம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் பாவத்து நிமித்தமாய் சாபத்தில் வருகிற உபத்திரம் அநேகம், பாடு அநேகம். எதுவாக இருந்தாலும் நீ கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தமானவர், உங்களை விடுவிப்பார், விடுவிப்பார். நீதிமானுக்கு வர துன்பம் அநேகமாக தான் இருக்கும். அல்லேலூயா. எனக்கு அநேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய ஆசீர்வாதமும் அநேகமாக இருந்தது, இன்னும் அநேகமாக இருக்க போகிறது. அல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க. சோர்ந்து போகாத, காலை எழும்பி துதிங்க. அடுத்து அடுத்து பிரச்சனை வந்துச்சுன்னா அடுத்து அடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். அடுத்து அடுத்து பிரச்சனைகள் பாடுகளை நீங்கள் தாண்ட முடியாமல் தவித்து கொண்டு இருக்கலாம். அடுத்து அடுத்து பாருங்கள், அவர் இறங்கி உள்ளே வந்துட்டு அடுத்து அடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஷபலவரி கதூரி உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பரானீரே. யாருக்கெல்லாம் அந்த ஆசை இருக்குது, அவருடைய பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கணும்னு, அவருடைய சமூகத்தில் குறைவில்லாமல் வாழணும் யாருக்கெல்லாம் ஆசை? நீங்கள் அபிஷேகத்தை கேளுங்க. ஆமென். பாடி பாடி மகிழுங்க. அந்த பிரசன்னத்துக்குள்ள நீங்கள் வாங்க, அப்படியே மகிமைக்குள்ளே வாங்க.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. அல்லேலூயா. ஒரு மகிமையின் மேகம், ஆமென், உங்கள் குடும்பத்தை மூடும். அவருடைய பிரசன்னம் உங்களை மூடும். பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம் கொண்டு பாதுகாப்பார். கர்த்தரே நின்று உங்களை விடுவிப்பார். கர்த்தரே நின்று உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றையும் நின்று உங்களை விடுவிப்பார். சோர்ந்து போகாதங்க. ஏசப்பாவை நன்றியோடு நம்ம ஸ்தோத்திரிக்கிறோப்பா. காலை ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. நன்றிப்பா. யோபு இப்படி பேசி கொண்டிருக்க, இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஆமென், ஒவ்வொருவனாய் வந்து வந்து ஆமென் அப்பா இந்த கஷ்டத்தை சொல்லும் பொழுது யோபு தகப்பனே ஆமென் அல்லேலூயா ஷபலபரிக்கரபா கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்த கர்த்தர் அது ஸ்தோத்திரன்னு சொன்னாருப்பா. அல்லேலூயா. இன்றைக்கி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பாடு துன்பங்கள் வரும் பொழுது அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை எடுத்து நிறுத்துவீங்கப்பா, விடுவிப்பீங்கப்பா, எங்களை தப்பு வைப்பீங்க, தப்பு வைப்பீங்க, நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்லி விசுவாச உறுதியாக நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க இயேசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை தாங்க இயேசப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். பாவங்கள் சாபங்களை மன்னிங்கப்பா. செய்த நன்மைகள் ஏராளம், நீ செய்ய போகிற நன்மைகள் ஏராளமாக இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் திருமண தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால, வியாதி கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால, தரித்திர கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால, கடன் கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், உங்கள் வல்லமை இறங்கட்டும், உங்கள் வல்லமை இறங்கட்டும். கரவ சந்தலதி கதூரி விக்கர சபலதர கதூரி விக்கர. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. என்ன நிலைமையில உட்காந்து அழுது கொண்டிருக்காங்களோ ஏசப்பா அந்த நிலைமையில தூக்கி எடுங்க, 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 எடுங்க. இந்த காலை வேளையில் வாங்க, வாங்க, அசைவாடுங்க, அசைவாடு, அசைவாடு, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, உம்மோடு சஞ்சரிக்க வைங்க. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும். அக்கினி முன்சன் சத்துருக்களை சுட்டு எரிக்கிறது. அக்கினி, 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 அக்கினி. சபலமலி கதோரிபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி இறங்கட்டியா. சத்துரு கிரியைகளை பட்சித்து போடட்டும். சபலதாரி கதோரிக்கிறவா. பாவங்கள் சாபங்கள் இந்த நாளில் வெளியேறி போகட்டும். இயேசு ரத்தத்தினால் விடுதலை உண்டாகட்டும். பூர்வீக கட்டுகள்லாம் உடையட்டும் இயேசுவின் நாம. மந்திரத்தை கட்டு, பாவக்கட்டு சாபங்கள்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயங்களை காண பண்ணுங்க டேடி.
அதிசயங்களை காண பண்ணுங்க டேடி. ரிபாக்கர சந்தலதி கதூரு விக்கரவா சபலதர கதூரு விக்கர சத்திர உதரந்தல விக்கர தூர விக்கரவா. அல்லே லூயா, அல்லே லூயா. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும். அல்லே இல்லை, மந்திரத கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஸோ கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளை மேலே, வியாபாரத்தில், வீட்டில் வைக்கப்பட்ட எல்லா மாந்திர கட்டுகள், ஒன்றும் இல்லாமல் போகணும் வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன். நன்மைகளை சுதந்திரிக்க வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன். கணவன் மனைவி பிரிஞ்சு போன வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன். சொந்த பந்தங்களை பிரிந்து போக வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பீரோடாய் அல்லேலூயா அலைந்து திரிந்து வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். உடைக்கிறேன் இயேசுவின் நாம. வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொரு குடும்பத்திலும் பரிசுத்தாவின் அக்கினி இறங்கட்டும். பரிசுத்தாவின் அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும். இன்னைக்கு விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா, விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. இன்னைக்கு விடுவிப்பீராக ராஜா, இன்னைக்கு ஆசீர்வதிப்பீராக ராஜா. அந்த காலை வேளை ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். சபலவதி கதூரி கரவு சபல தர கதூரி கரவா. ஆவியானவரே நன்றி. நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏந்துங்க, சுமங்க, தப்புவிங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. இம்மட்டு வா, மிஞ்சி வராத அழுகளின் பெருமை அடங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபல தர கதூரி கரவா. நீதிமானுக்கு ஒரு துன்பம் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார். நீ விடுவீங்கப்பா, விடுவீங்க, விடுவீங்க. விடுவி விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லே. விடுதலை நாயகன் ஒவ்வொரு வீட்லையும் அசைவாடுங்கப்பா. மாம்சமான யாவர் மேலும் ஆவி ஊற்று, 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 ஊற்று. எங்கே பார்த்தாலும் அழிவு, எங்கே பார்த்தாலும் யுத்தங்கள். தேவனே மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளுக்காக தூதர்களை அனுப்பும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறாள் பிதாவே, ஆமென்.